வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டுருப்பீங்க, நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க. மேலும் உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் நம்ம சேனலில் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து ஸ்பெஷல் வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறோம். அந்த வரிசையில் வந்து current affairs இல் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் இந்தியாவை ஆட்சி செய்த பிரதமர்களினுடைய பட்டியல் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதிலிருந்து நம்மளுக்கு வந்து எப்படி கொஸ்டின் வந்து கேட்பாங்க அப்படின்னா, நாலு பிரதமரை கொடுத்துட்டு அவங்கள கால வரிசைப்படி வரிசைப்படுத்து அப்படின்னு கொடுப்பாங்க. அல்லது ஆண்டை கொடுத்துட்டு இந்த ஆண்டில் வந்து ஆட்சி செய்த பிரதமர் யாருன்னு கேட்பாங்க. அல்லது வந்து பிரதமருடைய பேர் கொடுத்துட்டு ஆண்டு வந்து கேட்கலாம். இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் வந்து இதில் கேட்கறக்கு ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் இந்த பிரதமர்களுடைய பட்டியலை வந்து நல்லா வந்து கவனிச்சுக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து பாருங்கள். சரி, இப்போ பிரதமர்களுடைய பட்டியலை வந்து இப்போ வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜவஹர்லால் நேரு. இவர் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர். இவர் வந்து எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டு வரைக்கும் வந்து பிரதமராக இருந்தாங்க அப்படின்னா, பதினஞ்சு ஆகஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து இருபத்தேழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்கார். இவருக்கு அப்புறம் வந்து குல்சார்லால் நந்தா. இவர் இருபத்தி ஏழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்கார். இவருக்கு அடுத்தது வந்து யார் அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி. இவர் வந்து ஒம்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து பதினொன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்கார். அடுத்து வந்து மறுபடியும் வந்து குல்சார்லால் நந்தா. இவர் பதினொன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்கார். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா இந்திரா காந்தி. இவங்க வந்து இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து இருபத்தி நாலு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்காங்க. இவங்களுக்கு அப்புறம் இந்திரா காந்திக்கு அடுத்து மொரார்ஜி தேசாய். இவர் வந்து இருபத்தி நாலு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுலேருந்து இருபத்தி எட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்காங்க. அடுத்து வந்து சரண் சிங் இருபத்தி எட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுலேருந்து பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் வந்து பிரதமராக வந்து இருந்திருக்கார். இதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இந்திரா காந்தி ரெண்டாவது டைமாக வந்து பிரதமராகியிருக்காங்க.
பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து முப்பத்தி ஒன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரைக்கும் வந்து பிரதமராக வந்து இருந்திருக்காங்க. இந்திரா காந்தி வந்து ஒரு சீக்கியரால் வந்து சுட்டு கொல்லப்பட்டார். அதுக்கு பின்னாடி யார் வந்து பிரதமர் ஆகிறாங்க அப்படின்னா ராஜீவ் காந்தி. இவர் வந்து முப்பத்தி ஒன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்கார். இவருக்கு பின்னாடி வந்து யார் அப்படின்னா விபி சிங். இவர் வந்து ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்கார். இவருக்கு பின்னாடி வந்து சந்திரசேகர் பிரதமராக இருக்கார். இவர் வந்து பத்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து இருபத்தொன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்கார். சந்திரசேகருக்கு அடுத்தது வந்து நரசிம்மராவ். இவர் வந்து இருபத்தி ஒன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேருந்து பதினாறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வரைக்கும் வந்து பிரதமராக வந்து இருந்திருக்கார். அடுத்து வந்து வாஜ்பாய். இவர் வந்து பதினாறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ஒன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்கார். அடுத்து வந்து யார் அப்படின்னா தேவேகவுடா. இவர் வந்து ஒன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து இருபத்தொன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்கார். அடுத்து வந்து ஐ கே குஜரால். இவர் வந்து இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழுலேருந்து பத்தொம்பது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரைக்கும் பிரதமராக வந்து இருந்திருக்கார். அடுத்து வந்து வாஜ்பாய் பத்தொம்பது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இருந்து இருபத்தி ரெண்டு மே ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வந்து பிரதமராக வந்து இருந்திருக்கார். இதுக்கு பின்னாடி மன்மோகன் சிங் இருபத்தி ரெண்டு மே ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு மே ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்து வருஷம் வந்து பிரதமராக வந்து தொடர்ந்து இருந்திருக்கார். இவருக்கு பின்னாடி தான் வந்து யார் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய நம்ம நரேந்திர மோடி இருபத்தி ஆறு மே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து முதலமைச்சராக வந்து சாரி பிரதமராக வந்து இருந்துட்டு இருக்கிறாரு. இன்றைக்கும் இவர் தான் வந்து பிரதமர். இப்போ மே மாதம் வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆக போகுது அப்படின்னா எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. அது வரைக்கும் நரேந்திர மோடி இருப்பார். ஜெயிச்சார்னா தொடர்ந்து அவரே வந்து பிரதமராக சான்சஸ் வந்து இருக்குது. அப்போது இது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரதமர்களை வந்து வரிசைப்படுத்தி படித்து பழகிக்குங்க. உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாலு பிரதமரை கொடுத்துட்டு அவங்க ஆட்சி செஞ்ச காலத்தினுடைய அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. அல்லது ஆண்டை கொடுத்துட்டு இந்த ஆண்டில் வந்து பிரதமராக இருந்தது யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அல்லது வந்து ஒரு பிரதமருடைய பெயரை கொடுத்துட்டு எந்த வருஷம் வந்து பிரதமர் ஆட்சி செய்தார் அப்படின்னு வந்து கேட்கலாம். நிறைய விதத்தில் வந்து கேள்விகள் வந்து கேட்கலாம். அதனால் இந்த பதினெட்டு வரிசையும் வந்து நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தால் நீங்களும் வாங்கலாம் அரசு வேலை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சிவகுமார். நன்றி, வணக்கம்.